செப்டம்பர் 17 தந்தை பெரியாரின் பிறந்த நாளை முன்னிட்டு மது ஒழிப்பு மகளிர் மாநாட்டை விடுதலை சிறுத்தைகள் கட்சி நடத்த திட்டமிட்டுள்ளோம்.
நான் ஒரு கால்குலேட்டிவ் டைப் கிடையாது. எனக்கு வந்து இதை செஞ்சா என்ன தேர்தல் லாபமா நட்டமா அதெல்லாம் நான் பார்க்கல. மது ஒழிப்பு பத்தி திமுக கூட்டணியில இருந்துட்டு பேசணும். திமுக சொல்லி கொடுத்தா நான் போறேன், அது பண்றேன். இதை திமுக வரவேற்பாங்களா? வருத்தத்தில் தான் இருக்காங்க. போலீஸே என்கிட்ட சொன்னாங்க, நீங்க எல்லாத்தையும் இப்ப டைவர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க கூட. இந்த போலீஸ் சில பேர் வருத்தப்பட்டாங்க பர்சனலா. நான் டைவர்ட் பண்ணலாங்க, என்ன இயல்பான விஷயங்களை நாங்கள் பேசிட்டு இருக்கிறேன். இப்ப மது ஒழிப்பு, போதை ஒழிப்பு இது வந்து தேசிய அளவில் இருக்கக்கூடிய பிரச்சனை, வெறும் தமிழ்நாட்டில் மட்டும் கிடையாது.
அரசமைப்பு சட்டத்தில் உறுப்பு எண் 47, இந்திய ஒன்றிய அரசு போதைப் பொருள்களையும் சாராயத்தையும் முழுமையாக நீக்குவதற்கு, விலக்குவதற்கு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று வழிகாட்டி இருக்கிறது. இளம் தலைமுறையினர், ஹியூமன் ரிசோர்ஸ், மனித வளம் கடுமையாக பாதிக்கப்படுகிறது. போதைப் பொருள்கள் இந்தியா முழுவதும் இங்கும் அங்கும் என்று அங்கொன்றும் இங்கொன்றுமாக இல்லை, ஒரு குறிப்பிட்ட மாநிலங்களில் மட்டும் இல்லை, இந்தியா மாநிலங்கள் அனைத்திலும் போதைப் பொருள்கள் மிக தாராளமாக புழக்கத்தில் இருக்கின்றன. கள்ளச்சாராயம் காய்ச்சப்படுகிறது. 4 மாநிலங்களை தவிர எல்லா மாநிலங்களிலும் அரசு மதுபானங்களை விற்பனை செய்கிறது. இது நாட்டுக்கு செய்கிற மிகப்பெரிய துரோகம், இளம் தலைமுறைக்கு செய்கிற துரோகம், மனித வளத்தை சிதைக்கிற ஒரு நடவடிக்கை. எனவே தேசிய மதுவிலக்கு கொள்கையை கொள்கையாக இந்த அரசு கொண்டு வர வேண்டும்.